Please don't forget to subscribe my channel. Your encouragement is my motivation.
Hello children, நாம் இன்னைக்கு occupations பற்றி பார்க்க போகிறோம். ஆக்குபேஷன் அப்படின்னா என்ன சில்ட்ரன்? தொழில்கள். தமிழில் தொழில்கள். ஒவ்வொருத்தரும் விதவிதமான வேலைகள் செய்வாங்க இல்லையா? அந்த வேலைகளை என்ன சொல்கிறோம்? ஆக்குபேஷன் அல்லது தொழில்கள்னு சொல்கிறோம். அந்த ஒவ்வொரு விதவிதமான வேலைகளை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெடியாக இருக்கீங்களா? ஆர்கியாலஜிஸ்ட். ஆர்கியாலஜிஸ்ட் அப்படின்னா என்ன சில்ட்ரன்? தொல்பொருள் ஆய்வாளர். ஆர்கியாலஜிஸ்ட்னா தமிழில் தொல்பொருள் ஆய்வாளர். சேர்த்து சில்ட்ரன், ஆர்கியாலஜிஸ்ட் தொல்பொருள் ஆய்வாளர். ஆர்டிஸ்ட். ஆர்டிஸ்ட். ஆர்டிஸ்ட்னா என்ன சில்ட்ரன்? கலைஞர் அல்லது ஓவியர். ஆர்டிஸ்ட்னா தமிழில் கலைஞர் அல்லது ஓவியர். சேர்த்து சில்ட்ரன், ஆர்டிஸ்ட் கலைஞர். அஸ்ட்ரனட். அஸ்ட்ரனட் அப்படின்னா என்ன சில்ட்ரன்? விண்வெளி வீரர். அஸ்ட்ரனட்னா விண்வெளி வீரர். சேர்த்து சில்ட்ரன், அஸ்ட்ரனட் விண்வெளி வீரர். பார்பர். பார்பர். பார்பர்னா என்ன சில்ட்ரன்? நாவிதன் அல்லது முடி திருத்துபவர். பார்பர்னா தமிழில் நாவிதன் அல்லது முடி திருத்துபவர். சேர்த்து சில்ட்ரன், பார்பர் நாவிதன் அல்லது முடி திருத்துபவர். பியூட்டிஷியன். பியூட்டிஷியன். பியூட்டிஷியன் என்ன சில்ட்ரன்? அழகுக்கலை நிபுணர். பியூட்டிஷியன்னா தமிழில் அழகுக்கலை நிபுணர். சேர்த்து சில்ட்ரன், பியூட்டிஷியன் அழகுக்கலை நிபுணர். பில்டர். பில்டர். பில்டர்னா என்ன சில்ட்ரன்? கட்டுனர். பில்டர்னா தமிழில் கட்டுனர். சேர்த்து சில்ட்ரன், பில்டர் கட்டுனர். கேஷியர். கேஷியர். கேஷியர்னா என்ன சில்ட்ரன்? காசாளர். கேஷியர்னா தமிழில் காசாளர். சேர்த்து சில்ட்ரன், கேஷியர் காசாளர். செஃப். செஃப். செஃப்னா என்ன சில்ட்ரன்? சமையல்காரர். செஃப் தமிழில் சமையல்காரர். சேர்த்து சில்ட்ரன், செஃப் சமையல்காரர். கிளீனர். கிளீனர். கிளீனர்னா என்ன சில்ட்ரன்? துப்புரவு பணியாளர். கிளீனர்னா தமிழில் துப்புரவு பணியாளர். சேர்த்து சில்ட்ரன், கிளீனர் துப்புரவு பணியாளர்.
Clown. Clown. கிளவுன்னா என்ன சில்ட்ரன்? கோமாளி. சர்க்கஸ்லாம் பார்த்துருப்பீங்கள்ல, அவரோட பேர் என்ன தமிழில்? கோமாளி. கிளவுன் கோமாளி. டென்டிஸ்ட். டென்டிஸ்ட். டென்டிஸ்ட்னா என்ன சில்ட்ரன்? பல் மருத்துவர். டென்டிஸ்ட்னா தமிழில் பல் மருத்துவர். Say with me children. Dentist பல் மருத்துவர். டாக்டர். டாக்டர். டாக்டர்னா என்ன சில்ட்ரன்? மருத்துவர். டாக்டர்னா தமிழில் மருத்துவர். Say with me children. Doctor மருத்துவர். ஃபார்மர். ஃபார்மர். ஃபார்மர்னா என்ன சில்ட்ரன்? தமிழில் விவசாயி. ஃபார்மர் விவசாயி. Say with me children. Farmer விவசாயி. Fire fighter. Fire fighter. Fire ஃபைட்டர்னா என்ன சில்ட்ரன்? தீயணைப்பு வீரர். ஃபயர் ஃபைட்டர் தமிழில் தீயணைப்பு வீரர். Say with me children. Fire fighter தீயணைப்பு வீரர். Fitness instructor. Fitness instructor அப்படின்னா என்ன சில்ட்ரன்? உடற்பயிற்சி பயிற்சியாளர். உடற்பயிற்சி பயிற்றுவிப்பவர் அல்லது பயிற்சியாளர். Say with me children. Fitness instructor உடற்பயிற்சி பயிற்சியாளர். Football player. Football player. Football பிளேயர்னா என்ன சில்ட்ரன்? கால்பந்து வீரர். ஃபுட்பால் பிளேயர்னா தமிழில் கால்பந்து வீரர். Say with me children. Football player கால்பந்து வீரர். கார்டனர். கார்டனர். கார்டனர்னா என்ன சில்ட்ரன்? தோட்டக்காரர். கார்டனர் தமிழில் தோட்டக்காரர். Say with me children. Gardener தோட்டக்காரர். மைனர். மைனர். மைனர்னா என்ன சில்ட்ரன்? சுரங்க பணியாளர். மைனர்னா தமிழில் சுரங்க பணியாளர். Say with me children. Miner சுரங்க பணியாளர். டைரக்டர். டைரக்டர். டைரக்டர்னா என்ன சில்ட்ரன்? இயக்குனர். டைரக்டர்னா தமிழில் இயக்குனர். Say with me children. Director இயக்குனர். நர்ஸ். நர்ஸ். நர்ஸ்னா என்ன சில்ட்ரன்? தமிழில் செவிலியர். நர்ஸ்னா செவிலியர். Say with me children. Nurse செவிலியர்.
Pilot. Pilot. பைலட்னா என்ன சில்ட்ரன்? விமானி. பைலட்னா தமிழில் விமானி. Say with me children. Pilot, விமானி. பிளம்பர். பிளம்பர். பிளம்பர்னா என்ன சில்ட்ரன்? குழாய் செப்பனிடுபவர். பிளம்பர்னா தமிழில் குழாய் செப்பனிடுபவர். Say with me children. Plumber, குழாய் செப்பனிடுபவர். Police officer. Police officer. Police ஆஃபீஸர்னா என்ன சில்ட்ரன்? காவலர். போலீஸ் ஆஃபீஸர்னா தமிழில் காவலர் அல்லது காவல்துறை அதிகாரி. போலீஸ் ஆஃபீஸர், காவலர். Race car driver. Race car driver அப்படின்னா என்ன சில்ட்ரன்? பந்தய கார் ஓட்டுநர். பந்தய கார் ஓட்டுநர். Say with me children. Race car driver, பந்தய கார் ஓட்டுநர். சயின்டிஸ்ட். சயின்டிஸ்ட். சயின்டிஸ்ட்னா என்ன சில்ட்ரன்? விஞ்ஞானி. சயின்டிஸ்ட்னா தமிழில் விஞ்ஞானி. Say with me children. Scientist, விஞ்ஞானி. சோல்ஜர். சோல்ஜர். சோல்ஜர்னா என்ன சில்ட்ரன்? தமிழில் இராணுவ வீரர் அல்லது சிப்பாய். சோல்ஜர்னா இராணுவ வீரர் அல்லது சிப்பாய். Say with me children. Soldier, இராணுவ வீரர். சர்ஜன். சர்ஜன். சர்ஜன்னா என்ன சில்ட்ரன்? அறுவை சிகிச்சை நிபுணர். சர்ஜன்னா தமிழில் அறுவை சிகிச்சை நிபுணர். Say with me children. Surgeon, அறுவை சிகிச்சை நிபுணர். Taxi driver. Taxi driver. Taxi டிரைவர்னா என்ன சில்ட்ரன்? வாடகை வண்டி ஓட்டுநர். டாக்ஸி டிரைவர், வாடகை வண்டி ஓட்டுநர். Say with me children. Taxi driver, வாடகை வண்டி ஓட்டுநர். Train driver. Train driver. Train டிரைவர்னா என்ன சில்ட்ரன்? தொடர்வண்டி ஓட்டுநர். ட்ரெயின் டிரைவர்னா தமிழில் தொடர்வண்டி ஓட்டுநர். Say with me children. Train driver, தொடர்வண்டி ஓட்டுநர். வெட்டரினேரியன். வெட்டரினேரியன் அப்படின்னா என்ன சில்ட்ரன்? கால்நடை மருத்துவர். கால்நடை மருத்துவர். Say with me children. Veterinarian, கால்நடை மருத்துவர்.
Waiter. Waiter. வெயிட்டர்னா என்ன சில்ட்ரன்? உணவு விடுதி பணியாளர் அல்லது மேசை பணியாளர். வெயிட்டர் தமிழில் உணவு விடுதி பணியாளர் அல்லது மேசை பணியாளர். Say with me children. Waiter, மேசை பணியாளர். மறுபடியும் எல்லாம் ரிவைஸ் பண்ணலாமா children? Say with me. Archaeologist, தொல்பொருள் நிபுணர். ஆர்டிஸ்ட், கலைஞர் அல்லது ஓவியர். அஸ்ட்ரானட், விண்வெளி வீரர். பார்பர், நாவிதன் அல்லது முடி திருத்துபவர். பியூட்டிஷியன், அழகு கலை நிபுணர். பில்டர், கட்டுனர். கேஷியர், காசாளர். செஃப், சமையல்காரர். கிளீனர், துப்புரவு பணியாளர். கிளவுன், கோமாளி. டென்டிஸ்ட், பல் மருத்துவர். டாக்டர், மருத்துவர். ஃபார்மர், விவசாயி. ஃபயர் ஃபைட்டர், தீயணைப்பு வீரர். ஃபிட்னஸ் இன்ஸ்ட்ரக்டர், உடற்பயிற்சி பயிற்சியாளர். ஃபுட்பால் பிளேயர், கால்பந்து வீரர். கார்டனர், தோட்டக்காரர். மைனர், சுரங்க பணியாளர். டைரக்டர், இயக்குனர். நர்ஸ், செவிலியர். பைலட், விமானி. பிளம்பர், குழாய் செப்பனிடுபவர். போலீஸ் ஆஃபீஸர், காவலர். ரேஸ் கார் டிரைவர், பந்தய கார் ஓட்டுநர். சயின்டிஸ்ட், விஞ்ஞானி. சோல்ஜர், இராணுவ வீரர். சர்ஜன், அறுவை சிகிச்சை நிபுணர். டாக்ஸி டிரைவர், வாடகை வண்டி ஓட்டுநர். ட்ரெயின் டிரைவர், தொடர்வண்டி ஓட்டுநர். வெட்டரினேரியன், கால்நடை மருத்துவர். வெயிட்டர், மேசை பணியாளர். Very good children.